அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஹவுதி படையினர் மீண்டும் இஸ்ரேல் விமான நிலையத்தை நேரடியாக தாக்கியிருக்கின்றார்கள். இம்முறை இலக்கு தாக்கப்பட்டிருப்பதான செய்திகளை கவுதிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை உறுதிப்படுத்தும் விதமான ஆதாரங்களும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அமெரிக்கா முழுமையாக பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னோம். தற்பொழுது முழு அமெரிக்காவும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது உள்நாட்டு கலவரத்தினால். உலகரங்கில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி உணவை பெறுவதற்காக செல்லக்கூடிய பாலஸ்தீன மக்கள் தொடர்ச்சியாக இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். உணவை பெறுவது அமெரிக்க தொண்டு நிறுவனத்திடம் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஏற்பாட்டில் மக்கள் உணவை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு கொலைக்களத்திற்குள் சென்று அவர்கள் உயிரை விடுவது போன்றதாக மாறிவிட்டது. உணவை தேடி சென்ற மக்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலை பொழுதில் பசித்த வயிற்றோடு சோர்வடைந்து அங்கே கிடைக்கும் கொஞ்ச உணவையாவது பெற்றுவிடலாம் என்ற ஒரு இறுதி நம்பிக்கையோடு சென்றவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முப்பத்தி ரெண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி பதினான்கு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். உணவை பெறுவதற்காக பசித்த வயிறோடு சென்றவர்கள் கொல்லப்படுவதை இப்போதுதான் இவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு ஒழுக்கமற்ற இந்த சியோனிச இராணுவம் ஆக்கிரமிப்பு படைகளின் உடைய அட்டூழியங்கள் தினமும் காசாவில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இதை தடுக்க வேண்டிய உலகம் வெறுமனே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. இதைத்தான் கிரேட்டா துன்பர்க் அவர்களும் பிரான்ஸ் விமான நிலையத்துக்கு இஸ்ரேலினால் மீண்டும் நாடு கடத்தப்பட்ட பின்னர் கூறினார். உலகின் சக்திமிக்க நாடுகள் எல்லாம் இந்த இனப்படுகொலையை நிறுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. அதனால் தான் நான் என்னுடைய உயிரை துச்சம் என மதித்து கடல் வழியாக காசாவுக்கு செல்ல முயன்றோம் என்று பிரான்சில் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேலில் நடப்பது இனப்படுகொலை தான் என்பதை ஒன்றுக்கு இரண்டு தடவை அழுத்தமாக ஐரோப்பிய ஊடகங்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் சொல்லியிருக்கின்றார். அந்த இருபத்தி ரெண்டு வயது பெண் பற்ற வைத்த தீயானது இன்று ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர்கள் மீது அடுத்தடுத்து தடைகளை முக்கியமான நாடுகள் அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். Canada, New Zealand, Norway, Australia, ஐக்கிய ராச்சியம், பிரிட்டன் தீவிர வலதுசாரி அமைச்சர்களான ஸ்டெலின் இடாமட் பென் கவிர் மற்றும் சிமோரிச் ஆகியோர் மீது தடைகளை அறிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நாடுகளுக்குள்ளே நுழைய முடியாது. அவர்களுடைய சொத்துக்கள் ஏதாவது காணப்பட்டால் அவர்கள் உடனடியாக முடக்கப்படும். அவர்கள் இந்த நாடுகளுக்கோ இந்த நாடுகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இடத்திற்குள்ளும் நுழைய முடியாது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக மீண்டும் மீண்டும் வன்முறையை தூண்டி அரசியல் லாபத்திற்காக இனவெறியை தூண்டி குளிர்காயக்கூடிய ஒரு மனிதநேயமற்ற காசாவில் ஒரு துளி உணவு கூட அங்கு செல்லக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் கூறிய இந்த கொடூரன்கள் தான் சிமோரிச்சும் பென்கவீரும். இத்தகைய ஒரு கொடூரமான மிருகத்தனமான இந்த அமைச்சர்கள் மீது Australia, Canada, New Zealand, Norway, Britain ஆகியவை உடன் அமுலுக்கு வரும் வகையில் தடைகளை விதித்திருக்கின்றார்கள். காலம் கடந்து இந்த தடைகள் விதிக்கப்பட்டாலும் இப்போதாவது இந்த நாடுகளுக்கு தர்மத்தின் பக்கம் நீதியின் பக்கம் நிற்பதற்கு ஒரு எண்ணம் வந்திருக்கின்றதா என்ற ஒரு விடயம்தான் எங்களுக்கு என்ன தோன்றுகின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்கா இந்த அமைச்சர்கள் மீதான வெளிப்படையான தடையையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடியதையும் ஏற்றுக்கொள்ளாமல் விடுவதையும் தற்போது யார் மதிக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அமெரிக்கா எல்லா இடத்திலும் தான் அதை செய்யப்போகின்றோம், இதை செய்யப்போகின்றோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அமெரிக்காவை என்று பற்றி எறிந்து கொண்டிருக்கின்ற அதை அடுத்து நாங்கள் காணொளிகளில் பார்க்க இருக்கின்றோம். அடுத்து முக்கியமாக வலதுசாரி அமைச்சர்கள் மீதான தடையை மனித உரிமைகள் அமைப்புகள், அம்னஸ்டி இன்டர்நேஷனல், ஐக்கிய நாடுகள் சபைக்கான சிறப்பு மனித உரிமை ஆணையாளர் அல்பான்ஸ் அம்மையார் போன்ற பலர் வரவேற்றிருக்கின்றார்கள். நல்ல மனிதநேயம் படைத்தவர்கள் எல்லாம் இந்த தடை இவர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலின் ஒட்டுமொத்த அமைச்சரவைக்கும் நெதன்யாகு அரசாங்கத்தின் மீதும் ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் படைகளின் மீது விதிக்கப்பட வேண்டும் என்றும் பலர் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த கொடூரங்களை, கொலைகளை, அப்பாவி மக்களின் உடைய இனப்படுகொலை செய்பவர்கள் இவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்ரேல் அமைச்சரவையும் நெசட்டும் நெதன்யாகுவினுடைய கூட்டம், இந்த ஒட்டுமொத்தமான அரசும் இஸ்ரேல் நாடும் தடை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய வேண்டுதலாக இருக்கின்றது. ஏனெனில் இவ்வளவு ஒரு படுகொலையை செய்யக்கூடிய இந்த அமைச்சர்களுக்கு மட்டும் தடை விதிக்காமல் ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கும் உலகின் அனைத்து இடங்களிலும் நுழைவதற்கு ஒரு தடை விதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தற்போது உலக மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக மாறியிருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் இஸ்ரேல் கவுதி படையினுடைய கொடைடா துறைமுகத்தின் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அவர்களுடைய கப்பல் துறைமுகம், எரிபொருட் கிடங்குகள், கொடைடா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய இறங்குதுறை வசதிகளை இலக்கு வைத்து ஒரு மிகப்பெரிய விமான தாக்குதல், அதில் பாரிய சேதங்களும் ஏற்பட்டிருந்தன.
ஆனால் அந்த தாக்குதல் நடைபெற்று சில மணி நேரங்களுக்குள்ளேயே கவுதிகள் பதில் தாக்குதலை நடத்திவிட்டார்கள். பாலஸ்தீனம் டூ மற்றும் சுல்பிகார் ஏவுகணைகள். ஏற்கனவே இந்த சுல்பிகார் ஏவுகணைகள் குறித்து கவுதி படைகள் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த ஏவுகணைகளை இடைமறிக்க முடியும், ஆனால் இடைமறிக்கும் பொழுது இன்னொரு ஏவுகணை இந்த சுல்பிகார் ஏவுகணை அயன்டோம்களில் இருந்தோ அல்லது தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களில் இருந்தோ ஏனைய டேவிட் பிரிஸ் வான் பாதுகாப்பு சாதனங்களில் இருந்தோ வந்து இந்த ஏவுகணைகளுடன் மோதினால் அது இடைமறிக்கப்படும் பொழுது வெடித்து சிதறும் போது அதில் மேலும் பல பல வெடிமருந்து முனைகள் அங்கே சிறிய சிறிய ஏவுகணைகள் போன்று வைக்கப்பட்டிருப்பதால் அது மிகப்பெரிய சேதத்தை அங்கு ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் ஏற்கனவே தெரியப்படுத்தி இருந்தார்கள். குறிப்பாக இந்த ஏவுகணைகள் ஒன்றை இடைமறித்தால் அது பல சிறிய துண்டுகளாக மாறி மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்று தெளிவாக ஒரு வீடியோ பதிவையும் அதற்கான விஞ்ஞானபூர்வமான ஆதாரங்களையும் வெளியிட்ட சூழ்நிலையில்தான் நேற்றைய தினம் பாலஸ்தீனம் டு சுல்பிகார் ஏவுகணைகள் கவுதிகளினால் ஏவப்பட்டிருக்கின்றன. சில மணி நேரங்களுக்கு பின்னரே இவ்வளவு கடிலா துறைமுகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உடனடியான பதிலடியாக இந்த தாக்குதல் கவுதிகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் காரணமாக ஏவுகணைகளை இடைமறித்ததாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட அவற்றையெல்லாம் கடந்து ஒரு சுல்பிகார் ஏவுகணை பெங்குரியன் விமான நிலையத்திற்குள் சென்று வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. அதை வெளிப்படுத்தும் முகமாக பல சுயாதீன ஊடகங்கள் பெங்குரியன் விமான நிலையத்துக்குள் இருந்து புகை மண்டலம் எழக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய கடுமையான செய்தி தணிக்கை காரணமாக முழுமையாக அவற்றை நாங்கள் பெற முடியவில்லை. இருந்தபோதிலும் சுயாதீன ஊடகங்கள் பெங்குரியன் விமான நிலையத்துக்குள் இருந்து புகை மண்டலமாக வெளியேறக்கூடிய காட்சிகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது வெளியே இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு. பெங்குரியன் விமான நிலையத்திற்குள் ஊடகவியலாளர்களுக்கு அணுகல் தடை செய்யப்பட்டதால் உள்ளே என்ன நடைபெற்றது என்பது தெரியவில்லை. இருந்தபோதிலும் பென்குரியன் விமான நிலையம் மீண்டும் கவுதி படைகளால் நேரடியாக தாக்கப்பட்டிருக்கின்றது. கவுதிகள் சொன்னதைப் போல இந்த சுல்பிகார் ஏவுகணைகள் மிகப்பெரிய சிக்கலை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. கவுதி படைகள் கூறியதைப் போல பாலஸ்தீனத்துக்கு ஆன ஆதரவு நிலைப்பாட்டை இஸ்ரேல் இனப்படுகொலையை நிறுத்தும் வரை நாங்கள் ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் காசா இனப்படுகொலை நிறுத்தப்படுவது மட்டுமே எங்களுடைய தாக்குதலை நிறுத்தும், வேறு எந்த தாக்குதல்களும் எங்களை அச்சப்படுத்தாது என்று தெரிவித்த சூழ்நிலைத்தான் இஸ்ரேலினுடைய விமானப்படைத்தளம் தாக்கப்பட்டிருக்கின்றது. அதனை அடுத்து பல மணி நேரம் பெங்குரியன் விமான நிலையம் முடக்கப்பட்டது. சுற்றி வட்டார பகுதிகளில் செய்தியாளர்கள் செல்ல முடியாத நிலை ஏற்படுத்தப்பட்டது. சைரன்கள் பெரிய அளவில் ஒலிக்கப்படப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது.
அடுத்து கிரேட்டா துன்பர்க் ஆரம்பித்த இந்த நெருப்பு சிறிய தீ பெருநெருப்பாக மாறி இருக்கின்றது. சுமோத் படையணி என்று சொல்லக்கூடிய துனிசியாவிலிருந்து, அல்ஜீரியாவிலிருந்து, லிபியாவில் இருந்து காசாவின் ராஃபா முனைக்கு செல்வதற்காக ஆரம்பித்த இந்த முற்றுகை உடைப்பு படையில் சுமூத் படையணியில் தற்போது ஆயிரக்கணக்கானவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். எதிர்பார்த்ததை விட இணைந்து கொள்ளக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக அந்த ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். துனிசியாவில் ஆரம்பித்த இந்த பேரணி மௌரித்தேனியா, மொராக்கோ, அல்ஜீரியா, லிபியா, எகிப்து ஆகிய நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்களை கொண்டு தற்போது லிபியாவை வந்தடைந்திருக்கின்றது. லிபியாவை அடுத்து எகிப்தை இந்த தொடரணி சென்றடையும் பொழுது மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த தொடரணியில் இணைந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இவர்கள் ராஃபாவை நோக்கி செல்லப்போகின்றார்கள். ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கும் ஏன் மிகப்பெரிய படையை வைத்துக்கொண்டு தங்களுடைய சகோதரர்கள் தங்களுடைய எல்லை சுவற்றுக்கு மறுபக்கத்தில் தினசரி செத்து வீழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எகிப்திய அரசாங்கத்துக்கும் கூட இவர்கள் ஒரு செய்தியை சொல்லப் போகின்றார்கள். இது இஸ்ரேலிய அரசுக்கு மட்டுமல்ல, மிகப்பெரிய படைப்பலம் உள்ள ஒரு நாடு எகிப்து. அந்த நாடு கூட தங்களுடைய எல்லையில் ராஃபா கிராசிங்கை மூடிவிட்டு அங்கு மக்கள் பசியோடு இருக்கும் பொழுது இத்தனை ஆயிரம் இராணுவத்தினர், இத்தனை ஆயிரம் பீரங்கிகளை வைத்துக்கொண்டு எதுவுமே ஒரு கையாலாகாத நாடாக இருக்கின்றார்கள். ஆனால் எகிப்தை நோக்கி துனிசியா, அல்ஜீரியா, லிபியா, உலகின் பல நாடுகளிலிருந்து மக்கள், சாதாரண மக்கள் வருகின்றார்கள். நாங்கள் ராஃபா நோக்கி செல்வோம் என்று பார்க்கலாம் என்ன விடயங்கள் நடைபெறப் போகின்றது என்று. நிச்சயமாக மக்கள் விழித்து கொண்டு விட்டார்கள். மேற்குலக நாடுகளினுடைய கைப்பாவைகளாக, அமெரிக்க அரசினுடைய அடிவருடிகளாக இந்த நாடுகள், அரபுலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளினுடைய தலைவர்கள், மன்னர்கள் இருந்தாலும் கூட மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக விழித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எழுச்சிதான் இந்த சுமுத் படையணியாக ராஃபாவை நோக்கி புறப்பட்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான வாகனங்கள், பல்லாயிரக்கணக்கான மக்களின் பங்கேற்புடன் இந்த பேரணி ராஃபாவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளும் உலகரங்கில் தற்போது மிக முக்கியமாக பாலஸ்தீனத்தினுடைய முற்றுகை உடைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் மரைன் படைகளை வரவழைத்தார்கள். அமெரிக்காவின் சிறப்பு கமாண்டோக்களை வரவைத்தார்கள். கலகமடக்கும் போலீசாரை வரவழைத்தார்கள். ஆனால் யாராலும் அங்கு நடைபெறக்கூடிய கலவரங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ட்ரம்பினுடைய நிர்வாகம் அமெரிக்காவில் ஆட்சிக்கு வந்து மூன்று மாதங்கள் முடிவடைவதற்குள் மிகப்பெரிய அளவில் தடுமாறத் தொடங்கி இருக்கின்றது. ஒரு மொழி ஒன்று சொல்வார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று. காசாவில் இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைகளுக்கெல்லாம் ஆதரவளித்துக் கொண்டு, அத்தனை இனப்படுகொலைக்கும் ஆயுதங்களை வழங்கி கொண்டு, காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை எல்லாம் முழுவதுமாக துடைத்து எறிந்துவிட்டு நான் அதை ரிவியாராவாக மாற்றப் போகின்றேன், ஐந்து நட்சத்திர கோட்டல்களை கட்டப் போகின்றேன், ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்யப் போகின்றேன் என கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசிக்கொண்டிருந்த ட்ரம்ப் தற்போது தன்னுடைய சொந்த நாட்டையே காப்பாற்ற முடியாத ஒருவராக மாறியிருக்கின்றார். காசாவை கைப்பற்றி இவர் ரிவியாராவாக மாற்றுகின்றாரோ இல்லையோ என்று லாஸ் ஏஞ்சல்ஸை, கலிபோர்னியாவை, நியூயார்க்கை, நியூஜெர்சியை, சிகாகோவை கட்டுப்படுத்த முடியாமல் ட்ரம்பும் அமெரிக்க படைகளும் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். போராட்டம் விரிவடைந்திருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸில் ஆரம்பித்த போராட்டம் அமெரிக்க இராணுவத்தினுடைய அடக்குமுறை காரணமாக மேலும் விரிவடைந்திருக்கின்றது. கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் அங்கு பல பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயர் கரேன் பாஸால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு புள்ளி ஆறு சதுர பரப்பளவில் இந்த ஊரடங்கு இருக்கும் என்று தெரிவித்தாலும் பின்னர் அது நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றிரவு எட்டு மணி முதல் இந்த ஊரடங்கு உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கலிபோர்னியா மாகாண லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இந்த மோதல் தற்போது மிக பெரிய அளவில் அந்த மாநிலத்தை முற்றாக புரட்டி போட்டிருக்கின்றது. இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, வீதிகளால் யாரும் பயணம் செய்ய முடியாத நிலையெனில் அங்கு கார்கள் கொளுத்தப்படுகின்றது, வாகனங்கள் கொளுத்தப்படுகின்றது, அமெரிக்க அரச கட்டிடங்கள் எல்லாம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது என்று பார்த்தால் இன்று இது அனைத்து பகுதிகளுக்கும் பரவி இருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய கலவரம் New York, Chicago, New Jersey, Washington என பல நகரங்களுக்கு பரவியிருக்கும் சூழ்நிலையில் இவர்களுக்கு ஆதரவாக குடியேற்றவாசிகளை மனிதாபிமானத்துடன் நடத்துங்கள். அவர்கள் விசாயின்றி அமெரிக்காவுக்குள் வந்திருந்தாலும் அவர்களும் மனிதர்கள்தான். மனித உரிமைகள் குறித்து வாய்கிழிய பேசக்கூடிய அமெரிக்க அரசு வருடக்கணக்காக அங்கே தங்கியிருப்பவர்கள் ஒரே இரவில் வீடுகளுக்குள் புகுந்து அவர்களை கைது செய்து விமானங்களில் கைவிலங்குகளை இட்டு ஒரு வன்முறையான ரீதியில் அனுப்பியமைதான் அந்த மக்களுக்கு மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் தற்போது அமெரிக்கா முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ட்ரம்பினுடைய அடாவடித்தனங்கள், அட்டூழியங்கள் தற்போது ட்ரம்புக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றது. அமெரிக்க பத்திரிகைகளை எழுத ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த உள்நாட்டு கலவரம் இவ்வளவு தூரம் தீவிரமடைவதற்கு ட்ரம்பினுடைய பொறுப்பற்ற நடவடிக்கைகள் தான் காரணம். இராணுவத்தை மிக பெரிய அளவில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஆறாயிரம் துருப்புக்கள் லாஸ் ஏஞ்சல்ஸிலும் சுற்றுவட்டாரங்களிலும் நியூயார்க், சிகாகோவிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது ஏறக்குறைய சிரியா, ஈராக்கில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க துருப்புக்களின் எண்ணிக்கையை விட அதிகம் என்று கூறுகின்றார்கள். அமெரிக்காவின் போர் டேங்கிகளை கூட தெருக்களில் சாதாரணமாக இறக்கி அங்கு கலவரத்தை அடக்க முடியாத ஒரு நிலை. அமெரிக்காவின் பல மாகாணங்கள் ஒரு போர்க்களம் போல காணப்படுகின்றது. அமெரிக்காவின் உடைய அழிவு ஆரம்பித்து விட்டதா?
உள்நாட்டு கலவரங்கள் விஸ்வரூபம் பெறுவதால் அமெரிக்கா இந்த கலவரங்கள் ஊடாக மிகப்பெரிய அழிவை சந்திக்கப் போகின்றதா என்று அமெரிக்க பத்திரிகைகளே இன்று வாத பிரதிவாதங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ட்ரம்பினுடைய ஆளுமையற்ற போக்கு, ட்ரம்பினுடைய அடாவடித்தனமான நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் சிதைத்திருப்பதாக இன்று ட்ரம்புக்கு ஆதரவு தெரிவித்த பத்திரிகைகளே, ஊடகங்களே வெள்ளை மாளிகை குறித்து மிகப்பெரிய விமர்சனங்களை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். எவ்வளவுதான் ஒருவன் அறிவும் ஆற்றலும் பெற்றிருந்தாலும் கூட மனசாட்சியின்றி, மனிதநேயமின்றி இறை வழிபாட்டுக்கு எதிராக அல்லது ஒரு மனிதனுடைய வாழ்வியலுக்கு எதிராக அட்டூழியங்களை நடத்த ஆரம்பித்தால் இயற்கை ஒரு கட்டத்தில் பொறுத்து கொள்ளாதென்பார்கள். அவ்வாறு இயற்கை இந்த உள்நாட்டு கலவரமாக அமெரிக்காவை பந்தாடுகின்றதா என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் மீது நடத்தப்பட்ட அணுவாயுத அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல், அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மீதான தாக்குதல், அணுவாயுத விஞ்ஞானிகள் பலர் கொல்லப்பட்ட விடயங்களில் எல்லாம் பின்னணியில் சர்வதேச அணுசக்தி முகமைதான் இஸ்ரேலுக்கு இது தொடர்பான தகவல்களை காட்டி கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை ஈரான் தற்போது அதிகாரபூர்வமாக கூறியிருக்கின்றார்கள். சர்வதேச அணுசக்தி முகமை தங்களுடைய யுரேனியம் செறிவூட்டலை பார்வையிடுவதாக தெரிவித்து ஈரானுக்குள் வந்து ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள், அணு விஞ்ஞானிகள், அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் என அத்தனை விடயங்களையும் இஸ்ரேலுக்கு காட்டி கொடுத்திருப்பவர்கள் இந்த சர்வதேச அணுசக்தி முகமை ஐஏஇஏ என்பதை ஈரான் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய அணு ஆராய்ச்சிகள், அணு மையங்கள், அணு ஆயுதம் தொடர்பான ஆய்வுகள் தொடர்பான முழுமையான ஆவணங்களை ஈரான் உளவுத்துறை கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலையில் ஈரானில் நடத்தப்பட்ட அணு ஆயுத விஞ்ஞானிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள், அணு நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பான விவரங்களும் அந்த பதிவுகளில் இருந்திருக்கின்றன. அந்த பதிவுகளில் தான் இவை அனைத்தும் சர்வதேச அணுசக்தி முகமையினால் ஐஏஇயினால் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம் என்ற விடயத்தை ஈரான் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஈரான் என்ன விடயங்களை எல்லாம் கூறியிருக்கின்றார்கள், சர்வதேச அணுசக்தி முகமைகளும் மேற்குலக நாடுகளும் சேர்ந்து எவ்வாறு ஈரானின் முதுகில் குத்தியிருக்கின்றார்கள் என்பதை அடுத்த ஒரு காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்கலாம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய செய்திகளையும் அனைத்து உலக செய்தி நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ள எங்களுடைய அகிலம் மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும், அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலும், Akilam சந்துரு என்ற டிக்டாக் தளத்திலும் கீழே இருக்கக்கூடிய இணைப்புகளூடாக நீங்கள் இணைந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்து மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.